இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மோடி, முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மூவரும் ஒரே இடத்தில் கலவரமாகும் கிப்லி ஸ்டுடியோ, உறக்கமின்றி தவிக்கும் ஊழியர்கள். நான் கூட வேலை செய்கிற இடத்துல என்னுடைய புகைப்படத்தை எடுத்து கிப்லி புகைப்படமாக மாற்றிருக்கிறேன். பார்த்துட்டு வாங்க, செம்மையா இருக்குல்ல? எனக்கே பிடிச்சிருக்குதுங்க. இந்த மாதிரி தான் ஓப்பன் ஏஐ மூலமாக கிப்லி புகைப்படங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கின்றார்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள். தங்களுடைய மறக்க முடியாத தருணங்களுடைய போட்டோவை எடுத்து ஓப்பன் ஏஐ மூலமாக கிப்லி புகைப்படங்களாக மாற்றியிருக்கின்றார்கள். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் கிப்லி புகைப்படங்களாக மாற்றிக்கொண்டு இருக்கின்ற போது நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் தங்களுடைய மறக்க முடியாத தருணங்களினுடைய புகைப்படங்களை கிப்லி புகைப்படங்களாக மாற்றியிருக்கின்றார்கள். அதில் மோடியும் விதிவிலக்கல்ல, நம்ம முதல்வரும் விதிவிலக்கல்ல, எடப்பாடி பழனிசாமியும் விதிவிலக்கல்ல. எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கல் இருக்கிறது, பரபரப்பான சூழ்நிலை. ஆனாலும் இந்த கிப்லி புகைப்படங்களை முதல் முதலாக அரசியல் தலைவர் என்ற போர்வையில் உருவாக்குனது யாருன்னு கேட்டீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். அதற்கு பிறகு மோடி, அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாலின் ஐயா. இப்படி மூவரும் வந்து கிப்லி ஸ்டுடியோவுக்கு ஒன்னா வந்து சேர்ந்து கிப்லி புகைப்படங்களை உருவாக்கி பதிந்திருக்கின்றார்கள். முதல்ல நம்முடைய முதல்வருடைய கிப்லி புகைப்படத்தை பார்த்துட்டு வந்துடலாம். முதல்வர் அவர்கள் என்ன கிப்லி படத்தை உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் முதல்வன் திட்டம் முதல்வருடைய மனதுக்கு நெருக்கமான திட்டமா, அதனால தன்னுடைய மறக்க முடியாத இந்த திட்டத்தினுடைய புகைப்படத்தை கிப்லி புகைப்படங்களாக மாற்றி இருக்கின்றார். அதனை தாண்டி எடப்பாடி பழனிசாமி அவர் முதல்வராக இருக்கின்ற பொழுது தந்தி டிவிக்கு பொங்கல் தருணத்தில் அளித்த பேட்டியை கிப்லி புகைப்படங்களாக மாற்றியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. நம்முடைய மோடி அவர்கள் இது என்ன மறக்க முடியாத தருணம் என்று தெரியல, அவர் எதை மறக்க முடியாத தருணமாக வைத்து கிப்லி புகைப்படம் உருவாக்கினார் நமக்கு தெரியல. ஆனால் குழந்தைகளுடனும் நிர்வாகத்துடனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்ந்து நடந்து வருகின்ற மாதிரி அற்புதமாக கிப்லி புகைப்படத்தை மோடி இதை உருவாக்கி இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எதற்காக உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகமாக இருக்கும். அதுலேயும் எடப்பாடி பழனிசாமியினுடைய பொதுச்செயலாளர் பதவி தப்புமா தப்பாதா என்று இருக்கின்ற பொழுது அவர் என்னடா கிப்லி புகைப்படத்தை உருவாக்கின்னு உட்காந்துங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிப்பீங்க. குறிப்பாக ஒவ்வொரு கட்சியிலும் ஐடி விங்ஸ் இருக்குது. அவங்க இந்த மாதிரியான கிப்லி புகைப்படங்களை மாற்றி நம்ம முதல்வர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் மோடி அவருடைய சமூக வலைத்தளத்தில் பதிந்துருவாங்க. ஆனால் பதிந்து விட்டு இந்த புகைப்படம் எதற்காக இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்ற காரணத்தையும் சொல்லிடுவாங்க. ஏன் இப்படி செஞ்சாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கு உங்களுக்கு. இப்போ இளைஞர்கள் எந்த பாதையில் போயிட்டுருக்காங்க, அவங்களுடைய தேவை என்ன, அவங்களுடைய மனம் எதை விரும்புகிறது, இளைஞர்களுடைய தேவையை அறிந்துதான் இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி நடத்துகின்றார்களா, இல்லை அரசியல்வாதிகள் அரசியல் செய்கின்றார்களா? இளைஞர்களுடைய தேவையை புரிந்து கொள்ளாமல் 70 வயதை கடந்த பிறகும் அவங்க கடந்த காலத்தில் என்னத்தை துன்பத்தை அனுபவிச்சாங்களோ அதை அடிப்படையாக வைத்து ஆட்சி நடத்தி கொண்டு இருக்கின்றார்களா?
இளைஞர்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும் இல்லையா? அதனால இளைஞர் பட்டாளம் போகின்ற பாதையை 70 வயது கடந்தாலும் நாங்கள் தெரிந்து வைத்திருக்கிறோம் அப்படின்னு வந்து மோடியும் எடப்பாடி பழனிசாமியும் முதல்வரும் இளைஞர்களுக்கு உணர்த்தும் விதமாகத்தான் நீங்கள் படித்தாலும் சரி, படித்து முடிச்சுட்டு ஊரை சுத்தினாலும் சரி, உங்களுடைய மனநிலை என்னவா இருக்குது என்பதை பற்றியெல்லாம் நாங்கள் உணர்ந்து வைத்திருக்கின்றோம். உங்களுக்கு தேவையான திட்டத்தை தருவோம், உங்களுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வோம். எங்களை மாதிரி அப்டேட்டாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் யாருமே கிடையாது. உங்களை கைவிடவே மாட்டோம். இளைஞர் சக்தி அதிமுக கிட்ட தான் இருக்குது. நீங்கள் எங்களுடன் இணைந்து பணி செய்ய வேண்டும், வாங்க நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்கும் முன்பாகவும் வந்து எடப்பாடி பழனிசாமி கிப்லி புகைப்படத்தை உருவாக்கியிருக்கிறாரு. அதே மாதிரி இளைஞர்கள் அதிகமாக பங்கெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திட்டம் நான் முதல்வன் திட்டம். அவங்களுக்கு ஆளுமை திறனை விரிவாக்கக்கூடிய ஆலோசனை வழங்கக்கூடிய பயிற்சி அளிக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டம். இளைஞர்கள் அதிகமாக பங்கெடுக்கக்கூடிய திட்டத்தினுடைய புகைப்படத்தை அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் அவர்கள் கிப்லி புகைப்படமாக மாற்றியிருக்கின்றார். ஸோ மொத்தத்தில் எல்லா தரப்பு மக்களுடைய தேவையும் அறிந்தவர்கள் தான் நாங்கள். காலங்கள் மாறிக்கொண்டு இருக்கலாம், கலாச்சாரங்கள் மாறிக்கொண்டு இருக்கலாம், இளைஞருடைய பாதை மாறி போயிருக்கலாம். ஆனால் அவங்கள சரியான வழிக்கு கொண்டு வருவதற்கான வழிமுறையும் அவங்க தேவையை பூர்த்தி செய்வதற்கான திட்டங்களும் என்கிட்ட இருக்குது அப்படின்னு காட்டுறதுக்காக தான் கிப்லி புகைப்படங்களை இவங்க 3 பேரும் பரபரப்பான அரசியல் சூழ்நிலையிலும் பதிந்திருக்கின்றார்கள் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ தொழில்நுட்பத்தையும் தன்னுடைய அரசியலுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அரசியல் தலைவர்கள். சரி, இப்படி உலகம் முழுவதும் கிப்லி புகைப்படங்களாக மாற்றிக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இதனுடைய காரியகர்த்தா யாரு, இவர் ஏன் இதை உருவாக்கினாரு அப்படின்ற விஷயத்தை நாம் கொஞ்சம் தெரிந்து கொள்ளலாம். ஏன்னா அரசியல் தலைவர்களுக்காக உருவாக்கப்பட்ட படங்களை மட்டுமே பார்த்துவிட்டு வரலாறை பார்க்காது போனால் சரியா இருக்குமா? இந்த கிப்லி புகைப்படங்களே வந்து வரலாற்றில் மறக்க முடியாத ஒரு தருணம் தான். நம்ம வாழ்கின்ற தருணத்தில் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆமாங்க, கொரோனா வந்து போச்சு, பல பேருக்கு மறக்க முடியாத நினைவுகளாகத்தான் இருக்கும். எத்தனை பேர் நினைவு வச்சுட்டு இருக்கீங்க? அன்றைக்கு நம்ம பட்டதும் அதே மாதிரி உதவிக்கு ஆள் இல்லாமல் தன்னந்தனியாக தவித்ததும் உணவுப் பொருளுக்கு கடைகடையாக ஓடினதும் நினைவு இருக்குதா? ஆனால் வீடியோக்களில் நான் அத்தனையும் பதிவு செய்து வைத்திருக்கின்றேன். அந்த மாதிரி தான் இந்த கிப்லி ஸ்டுடியோ பற்றியும் ஏஐ மூலமாக புகைப்படங்களை மாற்றுவதாக இருந்தாலும் அதனுடைய வரலாறாக இருந்தாலும் நாம் தெரிந்து கொள்வது அவசியமாக இருக்குது. அதனால் இந்த கிப்லி புகைப்படம் வந்து எங்கிருந்து தொடங்குச்சு அப்படின்னு பார்க்கும்போது இது ஜப்பான்லேருந்து தொடங்குச்சு. அயாவோ மியாசகி இவர் இந்த கிப்லி புகைப்படங்களை உருவாக்கக்கூடியவர். இவருக்கு நிதி உதவி செய்து இந்த அயாவோ மியாசகினுடைய படங்களை திரைப்படங்களாக மாற்றினது இசாகோ தகியட்டா அவர் தான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனிமேட் புகைப்படங்களை ஒட்டுமொத்தமாக தொகுத்து திரைப்படங்களாக்கி ஆஸ்கார் விருது வரைக்கும் கொண்டு சென்று இது வரைக்கும் ஜப்பானில் ரெண்டே ரெண்டு பேர் தான் வந்து ஆஸ்கார் விருது பெற்றிருக்கின்றார்கள். அந்த ரெண்டு விருதும் இந்த கிப்லி திரைப்படங்கள் எடுத்தாங்க இல்லையா, அவங்களுக்கு தான் கிடைச்சிருக்குது. இது எப்படா திடீர்னு ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் ChatGPT, open AI. எப்படி நாம் கூகுளில் போயிட்டு நமக்கான விடையை தேடுகின்றோமோ, நம்முடைய இடத்தை தேடுகின்றோமோ, செய்திகளை தேடுகின்றோமோ, அதே மாதிரி நாம் எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பர்டிகுலராக எனக்கு இந்த மாதிரி வடிவமைத்து கொடு அப்படின்னு கேட்டு வடிவமைப்பதிலிருந்து செய்தியை ஒன்றை பற்றி விரிவாக பேசுறது வரைக்கும் நமக்கு இலகுவாக்கி தருவது இந்த ChatGPT தான். மொத்தத்தில் மனிதனுக்கு தேவையானவற்றை மனிதன் மனதோடு நெருக்கமான விஷயங்களை நமக்கு தெரிவிப்பது ஓப்பன் ஏஐ. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணு மாதிரி, ஒரு ஆண் மாதிரி, ஒரு சாதாரண மனிதன் மாதிரி சிந்திக்கக்கூடிய அளவுக்கு டேட்டாக்களை கொடுத்து நம்ம கேட்குற கேள்விக்கெல்லாம் பதிலை அதுவே சிந்திச்சு சொல்கிற மாதிரி மாற்றிருக்கிறாங்க ஓப்பன் ஏஐ மூலமாக. இப்படி ஓப்பன் ஏஐயை பொறுத்த வரைக்கும் உலகம் முழுவதும் நிறைய இருக்கிறது. சீனாக்காரன் ChatGPT மாதிரியே வந்து ஒரு ஏஐயை உருவாக்கின பிறகு ChatGPT என்பது கொஞ்சம் காஸ்ட்லியாக போச்சு. எல்லாரும் சைனா பக்கம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு ஒரு அப்டேட்டை விட்றாங்க ChatGPTயில். கடந்த செவ்வாய்க்கிழமை விட்றாங்க, சேட்டு 4.0 என்று விட்றாங்க. ஏன்னா சைனாக்காரன் வந்து இதே மாதிரி ஓப்பன் ஏஐ ஒன்று உருவாக்கின பிறகு ரொம்ப குறைவான காசு இல்லாமல் சேட் பண்ணலாம் அப்படின்னால எல்லாரும் அங்கே போகிறதுனால ChatGPTனுடைய கஸ்டமர் குறைஞ்சி போகிறாங்க இல்லையா? அதற்காக அவங்களெல்லாம் தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஃபோனில் எப்படி அப்டேட் வருதோ அதே மாதிரி ChatGPTலும் வந்து சேட் 4.0 என்ற ஒரு அப்டேட் வருகிறது. அந்த அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் வரைகலை பொறுத்தது. உலகத்திலேயே சிறந்த அனிமேட்டட் புகைப்படங்கள் எது எதெல்லாம் இருக்கிறதோ அவற்றையெல்லாம் தொகுத்து இனிமேல் நீங்கள் உங்களுடைய மறக்க முடியாத தருணங்களை ChatGPT மூலமாக அனிமேட் புகைப்படங்களாக மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிப்லி ஸ்டுடியோவை உருவாக்கி சில படங்களை மாற்றி பதிந்து கிப்லி ஸ்டுடியோவில் இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்றாங்க. ஆரம்பத்தில் பல இளைஞர்களும் போயிட்டு அந்த கிப்லி ஸ்டுடியோவில் தன்னுடைய அனிமேட் புகைப்படங்களை மாற்றுறாங்க. எத்தனையோ அனிமேட் புகைப்படங்கள் வந்து இருந்தாலும் அவையெல்லாம் வந்து இந்த ஓப்பன் ஏஐ மூலமாக சரியாக வரலை. ஆனால் இந்த கிப்லி ஸ்டுடியோவில் போய் இந்த கிப்லி புகைப்படங்களை மாற்றுகின்ற பொழுது அக்யூரேட்டாக சிறப்பாக வருது. நம்ம ஐயாவோ மியாசகி அவர்கள் உருவாக்கின புகைப்படம் எப்படி கையால் வரைந்து புகைப்படத்தை உருவாக்கினாரோ அதே மாதிரியான அனிமேட் புகைப்படத்தை தருது. உடனடியாக என் புகைப்படத்தை பாரு, உன் புகைப்படத்தை பாரு அப்படின்னு சொல்லிவிட்டு பல செலிபிரிட்டியுடைய புகைப்படத்தை பதிந்திருந்த இணையதளவாசிகள் கடைசியில் தங்களுடைய புகைப்படங்களையும் இப்படி அனிமேட் பண்ணி பண்ணி சமூக வலைத்தளம் முழுவதும் நிரப்பிட்டாங்க. இப்படி வைரலாக இந்த கிப்லி புகைப்படங்கள் பகிர்ந்து கொண்டு இருக்கின்ற பொழுது ஓப்பன் ஏஐயே வந்து பார்த்தீங்கன்னா சூடேறி போச்சு, சிபியூலாம் மெல்ட் ஆகிடும் போல் இருக்குது. குறிப்பிட்ட அளவுக்கு படங்களை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த ஓப்பன் ஏஐனுடைய தலைமை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்ரின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்தார். ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையே, புகைப்படங்களாக மாற்றி தள்ளினாங்க. அதனால் இந்த கம்ப்யூட்டருடைய சிபியூலாம் வந்து சூடேறி போச்சு.
அதுலேயும் இந்த சாட் ஜிபிடியுடைய ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த புகைப்படங்களை மாற்றி அமைக்கக்கூடிய கணினியை 24 மணி நேரம் கண்காணிக்க வேண்டியதாகி போச்சு. தூக்கமே இழந்துட்டாங்க. இப்படி விடாமல் அடிப்பதனால இந்த சாட் ஜிபிடியுடைய தலைமை செயல் அதிகாரி சாம் ஆல்ட்ரின் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஓப்பன் ஏஐயை வச்சு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டை வச்சு புற்றுநோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கலாம் என்பதற்காக 7.5 வருஷம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த தருணத்தில் எவனுமே பாராட்டல. ஆனால் அடுத்த 2.5 வருஷம் என்னை திட்டி தீர்த்தான். அடா பாவி, ஓப்பன் ஏஐ கொண்டு வந்துட்ட, சாட் ஜிபிடியை கொண்டு வந்துட்ட, எங்களுக்கெல்லாம் வேட்டு வச்சுட்டியே, பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஓப்பன் ஏஐ செய்யறதுனால எங்களுக்கு வேலை பறி போகுதுன்னு சொல்லிவிட்டு 2.5 வருஷம் எங்களை திட்டினானுங்க. அதற்கு பிறகு இன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் அப்டேட் விட்டுருக்கோம், நீங்கள் புகைப்படங்களை இந்த மாதிரி மாற்றிக்கலாம் அப்படின்னு சொன்ன பிறகு இன்றைக்கி உலகமே என்னை கொண்டாடுகிறது. ஸோ இப்படி சக்ஸஸான அந்த போட்டோக்களை தான் நாம் இன்னைக்கு கிப்லி ஸ்டுடியோ மூலமாக உருவாக்கி கொண்டு இருக்கின்றோம். இன்றைக்கும் கோடிக்கணக்கான மக்கள் கிப்லி புகைப்படங்களை உருவாக்கி கொண்டு இருப்பதனால இன்றைக்கி சர்வரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மெல்ட் ஆகுன்ற தருணத்தில் இந்த ஓப்பன் ஏஐனுடைய செயல் தலைமை அதிகாரி கதறுவது, எங்கள் ஊழியர்கள் தூங்கக்கூட இல்லைப்பா, 24 மணி நேரம் வேலை பார்க்குறாங்க, கொஞ்ச நாள் இந்த புகைப்படங்களை உருவாக்குறதுலேருந்து விலகி வேறொரு பக்கம் செல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிறாரு. ஏங்க, புகைப்படத்தை உருவாக்கி கொள்ளலாம், மறக்க முடியாத தருணங்களை மாற்றி அமைக்கலாம் என்று வாய்ப்பை தந்துட்ட நீங்கள் இப்போ இளைஞர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டும் என்றால் இன்னொரு புதிய வாய்ப்பை சாட் ஜிபிடி மூலம் உருவாக்குனா அங்கே போக போகிறாங்க. ஏங்க, தாய்லாந்தில் ஒரு பாட்டு ஒன்று வெளியாகிருந்தது, நகைச்சுவை பாட்டு. அந்த பாட்டை ட்ரெண்டிங் பண்ணி விட்டுப்புட்டாங்க உலகம் முழுவதும். அண்ணன்ன பாத்தியா அப்பத்தை கேட்டியா அப்படின்னு ஒரு பாட்டு. அதுக்கு முன்பாக ஒரியா பாட்டு, சீ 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 போ அப்படின்னு. இப்படி பொருள் தெரியுமோ தெரியாதோ, ஆனால் நம்ம உணர்வுடன் இணைந்திருக்கக்கூடிய பாடல்களாக இருந்தாலும் புகைப்படங்களாக இருந்தாலும் சமூக வலைத்தளத்தில் மூழ்கி இருக்கின்ற பொழுது அவங்க எதை நோக்கி போகிறாங்களோ, அவங்களுடைய எதிர்பார்ப்பை எது பூர்த்தி செய்கிறதோ அதை ட்ரெண்டிங் பண்ணி விட்டு போடுறாங்க. அதுலேருந்து வெளியாவதுக்கு, அதாவது வெளியேறுவதுக்கு இன்னொரு நிகழ்வு நடந்தால் மட்டும்தான் அதை விட்டு வெளியே வராங்க. அது வரைக்கும் செம்மையாக ட்ரெண்டிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் இந்த கிப்லி ஸ்டுடியோவில் புகைப்படத்தை உருவாக்குவதை எப்போ விட போகிறாங்க. சரி, பார்க்கலாம். கிப்லி ஸ்டுடியோவிலிருந்து இளைஞர்கள் வெளியேறி கிப்லி புகைப்படத்தை உருவாக்காமல் அந்த ஊழியர்களை உறங்க விடுறாங்களா இல்லையான்னு சொல்லிவிட்டு. நன்றி நண்பர்களே.